நல்வரவு மக்களே, நான் உங்கள் master chef chand Basha. இன்றைக்கி 1700 பேருக்கான mutanjan தான் செய்ய போகிறோம். முத்தஞ்சன்னா ஜீரா சம்பா ரைஸில் பால்லையே ரைஸை வேக வச்சு செய்கிற ஒரு பாயசம் பேர் தான் mutanjan. அதில் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் போடுவோம். ஸோ வீடியோவில் அதை பாருங்கள், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். அதே போல் நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, லைக் கொடுக்க மாட்டீங்க, அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் போடுறதுக்கும் எங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ தயவுசெய்து நீங்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு தெரிந்த மக்கள் வரைக்கும் நீங்கள் என்ன பகிர்ந்துங்க என் சேனலை. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த ரெசிபியும் நல்ல ரெசிபியோட உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரணும்னா அதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது மக்கள். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க mutanjan செய்கிறது பார்க்கலாம். இப்போ mutanjan தான் செய்ய போகிறோம். கிட்டத்தட்ட 100 லிட்டர் பாலில் செய்ய போகிறோம். 1500லேருந்து 1700 பேர் வரைக்கும் குடிக்கலாம் தாராளமாக. அது அதே போல் mutanjan செய்யும்போது பாலில் செய்கிறது, பாலும் அந்த ஜீரா சம்பா அரிசியில் தான் செய்கிறோம். அதுக்காக பால் செய்கிற அந்த சட்டியும் கொஞ்சம் நல்லா 1க்கு 2 ட்ரிப் சுடு தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு தான் பால் போடுறோம். அதே போல் சட்டியும் கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சுட்டு காரம் படாமல் அளவுக்கு நல்லா சுத்தமாக கழுவிட்டு தான் இதில் போட்டு நாங்கள் ரெடி பண்ண போகிறோம். ஸோ முதல்ல இப்போதைக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கிறோம். அது கொதிக்க வச்சு இப்போ ஊற்றிட்ட பிறகு தான் இப்போ பால் போட்டு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ பாருங்கள், வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். பா தம்பி, பால் அந்த பால் கூட முதல்ல. கிட்டத்தட்ட பால் கொதி வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் கொதி வந்தால் அரிசி எடுத்துன்னு இருக்கிறோம், இதில் போட்டுருவோம். பாருங்கள், செய்து பாருங்கள். இப்போ பால் நல்லா பொங்கிச்சு பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. ஸோ இப்போ அரிசியை போட்டோம். ஜீரா சம்பா அரிசி தான். காட்டு.
கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்தில் வந்து நல்லா அரிசி குழஞ்சிரும். 5-10 நிமிஷத்தில் குழஞ்சிரும். அனல் எப்படி கொடுக்குறோம் அதை பொறுத்து தான். அரிசி எடுங்க போய் பார்ப்போம். அது அரிசி எடுத்து காட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சம் இருப்பாங்க. இது வெந்து வெந்து உங்களுக்கு திக்காயிடும். பாலில் நல்லா அரிசி வந்து குழஞ்சிச்சு. அரிசி குழஞ்ச உடனே சர்க்கரை போட்டாயிடுச்சு. அடுத்தது கோவாவும் போட்டாயிடுச்சு. இப்போ அரைச்ச முந்திரி பாதம் போட்டு குங்குமம் பூ போட்டால் இதோட இந்த முத்தஞ்சனோட வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கு மேலே தாளிப்புக்காக வேணால் நெய், கொஞ்சம் எண்ணெய், முந்திரி, சாரப்பருப்பு தாளித்து போட்டுருவோம். இப்போது கொஞ்சம் முந்திரி பாதம் அரைச்சிட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டு அதிகரிக்க கொஞ்சம் மில்க் மேடும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் லைட்டாக வாசனையாக இருக்கணும்னு சொல்லி கொஞ்சம் குங்குமப்பூ போட்டுக்கலாம். நல்லா ஒரிஜினல் குங்குமப்பூ இது.
இதில் நெய்யும் எண்ணெய் கொஞ்சம் போட்டுருக்கு. அது தாளிக்கிறதுக்காக முந்திரி சாரப்பருப்பு தாளிக்கிறதுக்கு போட்டுக்கணும். வெள்ளரி விதை மேலேயே போட்டணும். இதில் போட்டால் தீஞ்சிடும். அதாவது மேலே தான் போடணும். ஏன்னா ரொம்ப லைட்டு வெப்பத்துலேயே அது கரைஞ்சிரும். அதுக்காக இந்த மெத்தடில் போட்டால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், முந்திரி நல்லா சிவப்பு நிறம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அதில் கொஞ்சம் ஆறினவுடனே அந்த பாலில் அது போட்டுரும். முத்தன்ஜன் பாயாசம் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தாளித்த முந்திரியும் அந்த சாரப்பருப்பும் கொஞ்சம் போட்டுடலாம். போடுங்க போய். அந்த வெள்ளரி விதை அதை போட்டுருங்க.